மகர ராசி அன்பர்களே இந்த கார்த்திகை மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் வக்ரமாக உட்கார்ந்துருக்கார் அல்லவா இந்த கார்த்திகை மாதம் வக்ர நிவர்த்தி அடைகிறது ஸோ எப்போ சார் நிவர்த்தி அடைகிறது அப்படின்னா கார்த்திகை மாதம் பன்னிரெண்டாம் தேதி இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று சனி பகவான் உங்கள் ராசிநாதன் மூன்றாம் இடத்துல வக்ரமாக இருந்த தன்மையை நீங்கி இப்போ நல்லபடியாக இருக்க போகிறார் அப்போ வக்ர நிவர்த்தி அடைகிறது குரு பகவான் பார்த்தீங்கன்னா இப்போது ஏழாம் இடத்துல உட்கார்ந்துருக்கார் அதாவது அதிசாரமாக வந்து உச்சபலத்தோடு உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார் அப்போ குரு பகவானும் வக்ரமடையப் போகிறது இந்த கார்த்திகை மாதத்தில் எப்போது பத்தொன்பதாம் தேதி கார்த்திகை பத்தொம்பது அஞ்சு பன்னிரெண்டு அப்போது குரு பகவான் வக்ரமாகி மிதுனத்துக்கு செல்ல செல்லப்போகுது இந்த மாதம் பாருங்கள் ஒன்பது பத்தாம் அதிபதிகள் இணைகிறது பத்தாம் அதிபதிகள் பத்தாம் அதிபதி ஆட்சி பலம் பதினோராம் அதிபதி ஆட்சி பலமோட இருக்கார் அப்போ ஒன்பது பத்து பதினொன்று ஒரு நல்ல கனெக்டிவிட்டி இந்த மாதம் இருக்க போகிறது அப்போ தொழில் ரீதியில் சில பல நல்ல மாற்றங்களை சந்திக்கக்கூடிய அனுபவிக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த கார்த்திகை மாதம் மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் தெளிவு கிடைக்க போகுது ஒரு கன்ஃபியூஷனாக இருந்தீங்கல்ல டிசிஷன் மேக்கிங்கில் குளறுபடிகள் இருந்ததில்லை அது கரெக்டாகும் தெளிவாயிருவீங்க இதை செய்யணும் அதை செய்யணும் அப்படின்னு எதை செய்யலாமா வேண்டாமா ஒரு மாதிரி ஒரு டல்லா இருந்து வந்த விஷயங்கள் இப்ப அந்த டல்னஸ் போக்கப்படுகிறது சுறுசுறுப்பு அடைய போகிறீர்கள் அப்படின்னு சொல்லுவேன் தன்னம்பிக்கை வர வரப்போகுது சாதிக்கலாம் என்கின்ற அந்த உந்துதல் கிடைக்கப் போகுது நான் வாழ்ந்து காமிக்கணும் அப்படிங்கிற அந்த அந்த வைராகியம் வரக்கூடிய ஒரு மாதம் இந்த கார்த்திகை மாதம் பொருளாதார ரீதியில் இருந்து வந்த குறைபாடுகள் விளக்கப்படுகிறது ராகம் இருக்கார் அப்போ குடும்பத்தில் ஒரு பாம்பு இருக்கு அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க உங்க வீட்டில் ஒரு பாம்பு இருந்தால் எப்படி இருக்கும் மன ரீதியில ஒரு ஒரு மாதிரி உறுத்தல் இருந்துட்டு இருக்கும் ஒரு பயம் இருக்கும் இப்ப அந்த பயம் போக்கப்படுகிறது ஏன்னா குரு மறுபடியும் பார்க்க போற ராகவ பார்க்கிறார் அப்ப குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலக போகிறது குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலக போகிறது குடும்பத்தில் அன்னோனியம் தலைக்கப் போகிறது பேச்சு நன்றாக இருக்க போகுது டல்லா இருந்தது என்னதான் நல்லது செஞ்சாலும் ஏதாவது ஒரு கெடுதல்கள் நல்லதுக்கே சொல்ல போனாலும் அது அப்படியே ரிவர்ட் ஆகுதுங்கிறவங்கெல்லாம் இப்போ ஓகே பேச்சு பலப்பட போகுது சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார் வேகம் எடுக்கப் போகிறீர்கள் அர்த்தம் மந்தமா டல்லா கடந்த சில மாதங்களாக சில செயல்பாடுகள் உங்க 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 கண்ட்ரோலுக்கு வரலன்னா இப்போ உங்க கண்ட்ரோலுக்கு வரப்போகுதுன்னு அர்த்தம் புதிய ஒப்பந்தங்கள் போட போறீர்கள் ட்ராவல் பண்ண போறீங்க புதிய நண்பர்கள் கிடைக்கப் போகிறது வியாபாரத்தில் புதிய யுக்திகளை கிடையா அதாவது யுக்திகள் வித்தியாசமான அதாவது மற்றவர்கள் செய்யாத சில விஷயங்கள்ல அப்படியே வித்தியாசம் மாறுபட்ட எண்ணத்தோடு செயல்படக்கூடிய தன்மை அப்போ என்ன உங்களுடைய பிளான் தனித்தன்மையுடன் செயல்படக்கூடிய தன்மைன்னு சொல்லிக்கலாம் தனியே தெரிவிங்க முயற்சி ஸ்தானம் நல்லா இருக்க போகுது நான்காம் அதிபதி ஆட்சி பலம் இந்த கார்த்திகை மாதம் பாருங்க செவ்வாய் பகவான் பதினோராம் இடத்தில் ஆட்சி பலத்தோட ஸ்ட்ராங்கா இருக்க நாலாம் அதிபதி ஸ்ட்ராங் சுகஸ்தானம் ஸ்ட்ராங் வீடு ஸ்ட்ராங் வண்டி வாகனங்கள் ஸ்ட்ராங் அப்போ இடம் வாங்கக்கூடிய ஆசைகள் வீடு வாங்கக்கூடிய ஆசைகள் இதெல்லாம் அந்த மனதுல ஆசை இருந்து அதுக்கான முயற்சி எடுக்கிறீங்கன்னா சக்சஸ் கொடுத்துரும் இந்த கார்த்திகை மாதம் வீடு வண்டி வாகனம் வாங்குவதற்குண்டான ஒரு நல்ல மாதம் இந்த மகர ராசி என்பர்களுக்கு அப்படிங்கறத ஸ்ட்ராங்கா தொண்ணூற்றி ஐந்து பர்சன்ட் சொல்லுவேன் வாங்கலாம் ஒரு சிலருக்கு இப்பதான் அந்த எண்ணமே தோணும் விசாம வீடு கட்டி விட்டு வாடகை வருமானம் போட்டு அப்படியே கொஞ்சம் ஜாலியா அதாவது அந்த வீட்டின் மூலமாக ஏதாவது ஒரு வருமானம் வரணும் தன்னுடைய சொத்துக்கள் மூலமாக அப்படியே ஏதாவது நிரந்தர வருமானம் வரணும் அப்படிங்கிறதுக்காக சில எண்ணங்கள் முயற்சிகள் உங்கள் சிந்தனையில் தோன்றும் அது பாட்டி அது வரணும் மாசமான ஒரு அமௌண்ட் நம்ம கைக்கு வரணும் ஸோ இந்த மாதிரியான சிந்தனை ஓட்டங்கள் நிரந்தர வருமானம் வரணும் அப்படிங்கிறதுக்கான அந்த எண்ண ஓட்டங்களை இந்த மாதம் உங்களுக்கு தோண வைக்கும் அதை செயல்படுவதற்குண்டான சாத்தியக்கூறுகளை அளந்து ஆராய்ந்து உண்டான ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் அமையப்பெறும் அஞ்சாம் அதிபதி ஆட்சி பலம் ஸ்ட்ராங்காக இருக்கார் சுக்கரன் ஆட்சி பலம் அஞ்சாம் அதிபதி ஆட்சி பலம் இந்த சுக்கரன் பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம் பத்தாம் தேதி பதினோராம் இடத்துக்கு போய் அங்கிருந்து நேர ஏழாம் பார்வையாக அஞ்சாம் இடத்தை ஸோ எப்படி இருந்தாலும் இந்த மாதம் கார்த்திகை மாதம் அஞ்சாம் இடம் வலிமை பெறப்போகிறது ஏன்னா மகரத்துக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் சுக்கரன் தான் ஒன்பது கிரகம் இருக்கு அந்த ஒன்பது குரகத்தில் எந்த கிரகம் உங்களுக்கு வலிமை வேணும் சுக்ரன் தான் சுக்கிரன் வலிமையாக இருந்து விட்டாலே போதும் ஐந்தாம் அதிபதி பத்தாம் அதிபதி யான சுக்குரன் இந்த மாதம் ஆட்சி பலம் அதுக்கப்புறம் கார்த்திகை பத்தாம் தேதி பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் வந்து அமர்ந்து கொண்டு அஞ்சாம் இடத்தை பார்க்குது தன் வீட்டை தானே பார்க்குது அப்போ அஞ்சாம் இடம் வலுப்பெறப் போகிறது சார் அப்படி வலுத்த என்ன சார் அர்த்தம் பூர்வ புண்ணியம் பலப்பெறப்போகுது அதிர்ஷ்டங்கள் கிடைக்கப் போகிறது நல்லவைகள் நடக்கப் போகிறது குழந்தை அருள் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது பதவி கிடைக்கப் போகிறது தொழில்ல ஒரு நல்ல மாற்றம் வேலை இல்லாதவருக்கு வேலை கிடைக்கப் போகிறது ஒரு சிலருக்கு ப்ரொமோஷன் கிடைக்க காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லுவேன் நல்ல விஷயங்கள் குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகிறது குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னு சொல்லுவேன் கடன் கொடுக்குமா கடன் கிடைக்குமா கேட்ட இடத்தில் கடன் கிடைக்குமா கடன் கிடைக்கும் கடன் கிடைக்கும் ஆறாம் இடத்தில் குரு வந்து அமரப்போகிறார் வக்ரமாக அமரப்போகிறார் அஞ்சு பனிரெண்டு அதாவது கார்த்திகை மாதம் பத்தொன்பதாம் தேதி கடனை பற்றிய என்ன ஓட்டங்கள் நிச்சயமாக உங்க ஆழ்மனதில் எழும் ஒன்று கடனை அடைப்பதற்கு அல்லது கடனை வாங்குவதற்கு ஏதோ ஒன்று கடனை பற்றி சிந்தனை இல்லாமல் இந்த கார்த்திகை மாதம் இருக்க முடியாது ஒன்பதாம் அதிபதி பதினோராம் இடத்தில் இருப்பது சூப்பர் ஒன்பதுக்குரியவன் வாக்யாதிபதி பதினோருல இருக்கார் லாபஸ்தானத்தில் இந்த மாதம் பாருங்க மூன்று கிரகங்கள் செவ்வாய் புதன் சூரியன் லாபஸ்தானத்தில் லாபஸ்தனத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் உங்களுக்கு லாபது நன்மையே செய்யும் என்கின்ற அடிப்படையில் செவ்வாய் பதினொன்னுக்குரியவன் பதினோராம் இடத்திலே வலுப்பெறுகிறார் புதன் பாக்யாதிபதி பதினோராம் இடத்துல எட்டுக்குரியவன் பதினோராம் இடத்துல திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வழிகளை எட்டு வலி பதினொன்னு லாபம் வலியால் லாபம் திடீர் அதிர்ஷ்டம் ப்ரமோஷன் கிடைக்கும் நான் எதிர்பார்க்கல ஆனா கிடைச்சிருச்சு இதுதான் எப்ப புரமோசன் ப்ரமோஷன் வரணும் வரணும்னு காத்துட்டே இருக்கிறேன் ரொம்ப நாளா ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசம் நாலு மாசம் வராம இருந்தது இப்ப வந்துருச்சு கார்த்திகை மாதம் வந்துருச்சு வழிகளை கொடுத்து லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு சோ இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய லாபத்தை கொடுக்கக்கூடிய யோகத்தை கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய நிறைய பேருக்கு இப்போ அந்த மனசுல ஆள் மனசில் தோணும் நான் வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கணும் வெளிநாட்டுல போய் படிக்கணும் என்கின்ற என்ன ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த கார்த்திகை மாதம் அமையப்பெறும் ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துட்டா சனிக்கிழமை சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேய பகவானு சென்று வழிபடுவது மன தைரியத்தை கொடுக்கும் உற்சாகத்தை தரும் அதே போல குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்ப குலதெய்வத்தை கெட்டியாக பிடித்துக் கொள்வது மகரத்துக்கு கூடுதல் சிறப்பை தரும் இந்த மாதம் இன்னும் ஒரு துல்லிய பலன் திருமணம் எப்ப நடக்கும் எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும் வேலையில எப்ப நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும் எப்போ நான் வீடு கட்டுவேன் இது போன்ற கேள்விகளுக்கும் ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அப்படின்னா நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித கருத்தும் கிடையாது நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்